அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Mymaa Yummy's kitchen. இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, கிச்சனுக்கு வந்து கிளாஸ் செல்ஃப் அடித்தேன் இல்லையா, அன்றைக்கி எடுத்த வீடியோ தான் போடுறது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. கிச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா கபோர்டு எதுவுமே நான் வைக்கலை, அப்படியே ப்ளெயினாகவே விட்டுட்டேன். அதனால் கிச்சன் பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா சைடில் ஒரு ஸ்டாண்டு வச்சு எல்லாத்தையும் அதில் தான் வச்சுருந்தேன். எவ்வளோ நாளாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். கபோர்டு இதெல்லாம் அடித்தோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சி பாச்சா வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் கபோர்டு அடிக்க வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். நான் அந்த வுட்டு ஸ்மெல்லுக்கே பார்த்திங்கன்னா நிறைய வர ஆரம்பிச்சிடும். அது வேண்டாம் அப்படின்னு கடப்பா செல்ஃப் போடலாம் அப்படின்னு பார்த்தேன், அதுவும் போட முடியல. அதனால் கொஞ்ச நாள் அப்படியே விட்டாச்சு. என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்புறம் யோசனை பண்ணிக்கலாம் அப்படின்னு. இப்போ கடைசியாக ஒரு வழியாக யோசித்து கிளாஸ் செல்ஃப் அடிச்சிடலாம், அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு. கிளாஸ் செல்ஃப் அடிக்கிறதுக்காக இன்றைக்கி வந்து கார்பெண்டர் வாரேன் அப்படின்னாங்க. அதனால் இன்றைக்கி எல்லா பொருளையும் வந்து க்ளீன் பண்ணி வைக்கணும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு மூணு செல்ஃப் இல்லைன்னா நாலு செல்ஃப் வர்ற மாதிரி கிளாஸ் செல்ஃப் அடிக்க சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் ஹால்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு செல்ஃப் அடிக்க வேண்டியது இருந்துச்சு. ஹாலில் வைக்க வேண்டிய பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு டேபிளில் தான் இவ்வளோ நாள் வச்சுருந்தேன். அது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. அதனால் சுவிட்ச் போர்டுக்கு மேலேயும் அதுக்கப்புறம் இந்த மிரருக்கு மேலேயும் செல்ஃப் கேட்டிருந்தேன். அதனால் நேற்றே எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு அளந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து செல்ஃப் அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி கிச்சனில் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது இருந்துச்சு. எல்லாத்தையும் நான் வந்து அந்த செல்ஃபில் உள்ள ஸ்டாண்டு எல்லாத்தையும் நான் நவுட்டி வச்சுட்டேன். வாலில் வந்து ட்ரில் மிஷின் வச்சு தான் அந்த ஹோல்ஸ் போடுவாங்க. அதனால் ஃபுல்லாக தூசி ஆகும் அப்படின்னு பொருள் எல்லாத்தையும் நவுட்டி வச்சுட்டேன். ஸோ எங்கெல்லாம் செல்ஃப் அடிக்கணும் ஃபஸ்ட்டே வந்து நல்லா யோசித்து வச்சுருந்தேன். அதனால் வந்ததும் பார்த்திங்கன்னா அந்த சமையல் பண்ணுற கவுண்டர் டாப் மேலே இந்த அளவுக்கு நீளமாக ஒரு கிளாஸ் செல்ஃப் அடிக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்டு சுவிட்ச் போர்டுக்கு மேலேயும் அவன் வைக்கிறதுக்காகவும் ஒரு கிளாஸ் செல்ஃப் வைக்க சொல்லியிருந்தேன். அதனால் மொதல் வேலையாக எனக்கு ஃபுல்லாக வந்து ரெண்டு கிளாஸ் செல்ஃப் அந்த சைடு அடிச்சிட்டாங்க. இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு செல்ஃப் கேட்டிருந்தேன். அதுக்காக இங்கே வந்து செல்ஃப் அடிக்கிறதுக்கு ஒரு பட்டி மாதிரி கொடுத்துருக்காங்க டைல்ஸ் மேலே. டைல்ஸுக்கும் அந்த வால் செவத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு கேப் இருந்துச்சு. அதனால் அதே லெவலுக்கு இந்த சைடும் ஒரு பட்டி கொடுத்துட்டு இனி வந்து கிளாஸ் செல்ஃப் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஹாலில் வந்து செல்ஃப் அடிச்சாச்சு, கிளாஸ் செல்ஃப் சுவிட்ச் போர்டுக்கு மேலேயும் அந்த சைடு பார்த்திங்கன்னா மிரருக்கு மேலே ஒன்று கேட்டிருந்தேன். அதே மாதிரி அந்த பக்கமும் கிளாஸ் செல்ஃப் வச்சுட்டாங்க. இப்போ டேபிளில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா இதில் வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து கிச்சனுக்கு போகலாம். கிச்சனில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். அப்போ இது வந்து டைல்ஸ்க்கு மேலே ஒரே ஒரு பட்டி மாதிரி கொடுத்துருந்தாங்க அலுமினியத்தில். அதேமாரி இந்த சைடும் பட்டி கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி வந்து வுட்டில் வந்து மூணு கட்டை அடிச்சிருக்காங்க. எதுக்குன்னா ட்ரில் மிஷின் வச்சு ஹோல்ஸ் போடும்போது கீறல் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த கிளாஸ் ஸ்டாண்ட் வந்து எப்படி நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் அலுமினியத்தில் வந்து கொலுக்கி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அந்த பட்டிலையும் இந்த சைடு உள்ள பட்டிலையும் ரெண்டு கொலுக்கி கொடுத்துருக்குறாங்க. அது மேலே கிளாஸ் ஸ்டாண்டு வச்சுருக்குறாங்க. அப்போ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு. இப்போ இதுலேருந்து ஒரே ஒரு சீனி டப்பா மட்டும் கொண்டு வச்சுருந்தேன், வெயிட் கரெக்டாக தாங்குமா அப்படின்னு பார்க்குறதுக்காக. பொருள் அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னா இந்த பக்கமாக விழுந்துடும். அதனால் சைட்லேயும் ஒரு கிளாஸ் ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா பொருள் வந்து கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் சைடு கிளாஸ் மட்டும் அன்றைக்கே அடிச்சுட்டு நடுவில் கொடுக்கக்கூடிய கிளாஸ் வந்து நாளைக்கு தான் அடிக்கணும் அப்படின்ட்டாங்க. அது வரைக்கும் எல்லா பொருளையும் கீழே வைக்க முடியாது அப்படின்ட்டு அந்த கிளாஸ் செல்ஃப்லேயே நான் வந்து எல்லா பொருளையும் வச்சு பார்த்துருந்தேன், வெயிட் தாங்குமா அப்படின்னு.
நான் சொன்ன மாதிரி சைட்லேயும் கிளாஸ் கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு பொருள் இந்த பக்கமாக எவ்வளோ வச்சாலும் கீழே விழாது, கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு கிளாஸ் ஸ்டாண்டு மட்டும் அடிக்க வேண்டியது இருந்துச்சு. அதை மூணு ரேக் தான் இருக்குது, இன்னொரு ரேக் வச்சிடலாம் அப்படின்னு நெக்ஸ்ட் டே தான் வருவேன் அப்படின்னாங்க. அதனால் எல்லா பொருளையும் மறுபடியும் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் இதில் வந்து ரெண்டே ரெண்டு வேலை இருக்குது. ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா பட்டி கொடுத்துருக்காங்க இல்லையா அலுமினியத்தில், அதேமாதிரி நடுவுலையும் பட்டி கொடுத்துட்டு கொலுக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நிறைய பொருள் வச்சாலும் வெயிட் தாங்கும், அந்தளவுக்கு நல்ல பேலன்ஸ் கிடைக்கும். அதனால் நடுவில் ஒரு கிளாஸ் மட்டும் வைக்கணும். இந்த கிளாஸ் பார்த்திங்கன்னா நல்லா திக்கான கிளாஸ் தான், ஒரு பத்து கிலோ வரைக்கும் வெயிட் தாங்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. ஆனால் நான் வச்சுருக்க பொருள் எல்லாமே கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம் தான் அதிகமாக இருக்கிறதுனால அந்தளவுக்கு வெயிட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த கிளாஸ் ஸ்டாண்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய பாக்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கிளாஸ் ஸ்டாண்டை அப்படியே கழட்டிட்டு மேலே அந்த கொலுக்கி கொடுத்துருப்பாங்க, அதை வந்து அந்த ஹோல்ஸ் மாதிரி இருக்குது பார்த்திங்களா பட்டிக்குள்ளே, அந்த கொலுக்கியை மாட்டிட்டு கிளாஸ் ஸ்டாண்டை கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோக்குள்ள அட்ஜஸ்ட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி மாட்டிக்கலாம். இப்போ மொத்தமாக எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் கிச்சன் பொருளை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கரெக்டாக செட் ஆகுதா, எல்லா பொருளும் வெயிட் தாங்குதா அப்படின்னு பார்க்க முடியும். ஹால்லையும் கிச்சனையும் கிளாஸ் செல்ஃபு, அதுக்கப்புறம் ரூமில் வந்து புக்ஸ் வைக்கிறதுக்காக வுட்டில் வந்து செல்ஃப் மாதிரி என் பொண்ணு கேட்டிருந்தா. அதனால் ஒயிட்லேயே வேணும்னு சொன்னதுனால அவங்க அதே மாதிரி செஞ்சு கொண்டு வந்தாங்க. இப்போ இதில் புக்ஸ் எல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹாலில் வந்து செல்ஃப் அடிச்சிருந்தாங்க, அதுலேயும் எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெயிட் தாங்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. அதனால் டேபிளில் இருந்த பொருள் எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஸ்டாண்டில் வச்சதுக்கப்புறம் தான் க்ளீனாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த சைடு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சைடு வாலில் வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க, அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு. அந்த சைடு கார்னரில் வந்து ரெண்டு கிளாஸ் ஸ்டாண்டு அடிக்க சொல்லியிருந்தேன், அதே மாதிரி ரெண்டு பக்கம் அடித்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஸ்டாண்டு மேலே ஏதாவது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் அப்படி இல்லைன்னா மல்டி கலர் லைட் ஸ்டாண்டு இதெல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா ஹால் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் கேட்டதுனால சின்னதாக ஒரு கிளாஸ் செல்ஃப் மாதிரி ரெண்டு பக்கம் அடித்து கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் விட கிச்சனில் வந்து கிளாஸ் செல்ஃப் அடித்து பொருள்லாம் செட் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்க்க இன்னும் சூப்பராக இருந்துச்சு. இப்போ வாங்க நான் கிச்சனில் வந்து பொருள் எல்லாத்தையும் எப்படி செட் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கிச்சனில் வந்தது என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா கிளாஸ் ஷோகேஸ் மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன், அது வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து குரான் எல்லாமே வச்சுருக்கிறேன். ஷோகேஸில் வந்து கிளாஸ் ஐட்டம் எல்லாமே வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா இந்த சைடு சிங்க்கு மேலே பாத்திரம் கழுவுற ஸ்டாண்டு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கிளாஸ் செல்ஃபு நான் நினச்ச மாதிரி ரெண்டு பக்கம் பார்த்திங்கன்னா கிளாஸ் செல்ஃப் கொடுத்துட்டாங்க. இந்த கிளாஸ் செல்ஃப் மேலே நான் வச்சுருக்கக்கூடிய பிளாஸ்டிக் ஐட்டம், அதாவது மல்டி கலரில் இருக்குது, பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு அந்த பொருள் எல்லாத்தையும் இதில் வச்சுட்டேன். அதுக்கு கீழே வந்து கேஸ் ஸ்டவ் வச்சுருந்தேன். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வைக்கலாம், பார்க்க ரொம்ப அழகாக இருக்குமே அப்படின்னு கேஸ் ஸ்டவ் வந்து ஜன்னல் பக்கத்தில் வச்சுட்டேன். கேஸ் ஸ்டவ் இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக இருந்துச்சு, அதனால் தண்ணி குடம் எல்லாமே அது மேலே வச்சுருக்கிறேன். மிக்சி இருக்குது, அப்புறம் ஆயில் can, ceramic பவுலில் வந்து கல்லுப்பு தூளுப்பு வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே வந்து அவனுக்கு வந்து கிளாஸ் ஸ்டாண்ட் அடித்து கொடுத்துருந்தாங்க. அவன் வந்து ஓவர் வெயிட் இல்லை, லைட் வெயிட் தான் இருந்துச்சு. அதை செக் பண்ணி பார்த்துட்டு தான் எனக்கு வந்து கிளாஸ் ஸ்டாண்ட் அடிச்சிருக்காங்க. அதனால் நல்லாவே வெயிட் தாங்கும். அதுக்கப்புறம் என்னோடய கிச்சனில் வந்து ஏதாவது இன்டோர் பிளான்ட் வைக்கலாம் அப்படின்னு ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். இன்றைக்கி வந்து பிளான்ட் கிடச்சிச்சு. இது வந்து ஜேட் பிளான்ட்னு சொல்லக்கூடிய ஒரு பிளான்ட்டு, இது வந்து வாங்கி வச்சுருக்கிறேன்.
அப்படியே இந்த சைடு பாருங்கள், நாலு கிளாஸ் ஸ்டாண்டு வந்து அடிச்சிட்டாங்க. பொருள் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வெயிட் தாங்குச்சு. இந்த கிளாஸ் ஸ்டாண்டு வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி கிளாஸ் ஸ்டாண்டை கழட்டிட்டு அந்த கொழுக்கி மாதிரி இருக்குது பார்த்திங்களா, அதை கொஞ்சம் ஹைட் பண்ணி தான் எல்லா பொருளையும் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். வேறு ஏதாவது கொஞ்சம் பெரிய பாத்திரம் ஏதாவது வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளாஸ் செல்ஃபை அப்படியே கழட்டிடணும். கழட்டிட்டு அந்த கொழுக்கியை திரும்ப ஹைட் பண்ணி மாற்றிட்டு வேணுங்கிற அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு எனக்கு. கீழே உள்ள ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா பழைய ஸ்டாண்டு தான். அதை வந்து க்ளீன் பண்ணிட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக அதையும் யூஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிளாஸ் செல்ஃப் அடித்ததுக்கப்புறமா பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு மாஷா அல்லாஹ். இதுவே உட்டில் அடிச்சிருந்தோம் அப்படின்னா அதுவும் பார்க்க நல்லா இருந்திருக்கும். ஆனால் அந்த டைல்ஸோடைய டிசைன் மறைஞ்சிருக்கும் எனக்கு. அது மட்டும் இல்லாமல் என்னென்ன பொருள் இருக்குன்னு ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டே இருக்கணும். அதனால் எனக்கு கிளாஸ் செல்ஃப் தான் ஓகேன்னு பட்டுச்சு. அதனால் கிளாஸ் செல்ஃபே அடிச்சிட்டேன். இப்படி இருக்கிறதுனால எனக்கு என்னென்ன பொருள் இருக்குதுன்னு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவேன். க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான். கிச்சனுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய செல்ஃப் இருக்குது. அதில் வந்து யூஸ் பண்ணாத பொருள் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். தேவைப்பட்டால் திரும்ப எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து போட்டு வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இதான் என்னோடய சின்ன கிச்சன் டூரு. கிளாஸ் ஸ்டாண்ட் அடித்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது கிச்சனு. நான் இன்றைக்கி கிளாஸில் தான் ஃபுல்லாக வந்து செல்ஃப் அடிச்சிருக்கேன், கிச்சனில், ஹாலில் எல்லாமே. உங்களுடைய கிச்சன்லேயே இந்த மாதிரி செல்ஃப் எதுவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கிளாஸில் வைக்கலாம். பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். என்னோடய கிச்சன்லேயும் ஹால்லையும் நான் கிளாஸ் செல்ஃப் வச்சதுக்கப்புறமா பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய கிச்சன்லேயும் கபோர்டு செல்ஃப் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டாண்டில் தான் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளாஸ் செல்ஃப் வந்து யூஸ் பண்ணலாம். பொருள் எல்லாம் வச்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு கிச்சன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் கிளாஸில் நம்ம பொருள்லாம் வைக்கும்போது கொஞ்சம் கவனமாக மெயின்டைன் பண்ணணும். அப்போ வந்து ரொம்ப வருஷம் பார்த்திங்கன்னா கிளாஸ் செல்ஃப் நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.